ஹாய் நண்பா நண்பா வெற்றி எடுத்த நண்பர்களுக்கு வாழ்த்துக்கள் நண்பா. நம்ம நம்ம சேனலில் dear lottery யும் guessing போட்டுருக்கோம், karala Lottery யும் guessing போட்டுருக்கோம் நண்பா. நம்ம தொடர்ந்து வெற்றி தான் எடுத்துகிட்டு இருக்கோம். ஒரு நாளைக்கு எனி ஒரு ஷோ நம்ம வீடியோ போகிறப்பெல்லாம் ஒரு ஷோ, ரெண்டு ஷோ, மூணு ஷோவில் கம்பல்சரி நம்ம வெற்றி எடுத்துருவோம் நண்பா. ஒரு ஒரு நாள் நாலு ஷோவுமே நல்ல ஒரு வெற்றி எடுத்துக்குவோம். நம்ம ஃபுல் வெற்றியெல்லாம் இப்போ தொடர்ந்து எடுத்துக்கிட்டு இருக்கோம் நண்பா. அப்படி தான் நம்ம கெஸிங் கொடுத்துட்டு இருக்கோம். நல்ல ஒரு கெஸிங் தான் நண்பா வந்துக்கிட்டு இருக்குது. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணுக்கெல்லாம் கொடுத்ததுல பார்த்தீங்கன்னா ஆறு மணிக்கும் எட்டு மணிக்கும் நல்லா மாசாக உட்காந்துருக்கு நண்பா. அதேமாதிரி நம்மளுக்கு ரெண்டு ஷோ எனி ரெண்டு ஷோ நம்மளுக்கு உட்காந்துரும் நண்பா. இப்போ வந்து ஒரு மணிக்கு உங்களுக்கு உட்காந்ததுன்னா கம்பல்சரி ஆறு மூணு மணிக்கு உட்காரணும் நண்பா. அப்படி மூணு மணிக்கு உட்காரலன்னா ஆறு மணிக்கு உட்காந்துரும் நண்பா. இந்த நாலு ஷோவில் எனி ரெண்டு ஷோ நீங்கள் கம்பல்சரி ப்ளே பண்ணணும் நண்பா. நல்ல ஒரு வெற்றி எடுக்கலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணுக்கு ரிசல்ட்டு கொடுத்துருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ட்ரிபிள் ஃபோர் ஆல் போர்டு நாலு நாலு ஒன்று கொடுத்துருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் ஃபோர் நம்மளுக்கு அடிச்சிருக்கு நண்பா. அதேமாதிரி எட்டு மணிக்கு பார்த்தாலும் நம்மளுக்கு மூணு நாலு ஏழுக்கு நம்ம மூணு நாலு நம்மளுக்கு ஸ்ட்ராங்காக உட்காந்துருச்சு நண்பா. நல்லா ஒரு மாதம் தான் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி தான் இருபத்தி நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கெஸிங் பாருங்க. ஒரு மணி டிஎல்ஆர்டிக்கான ஆல் போர்டு ஏழு மூணு ஏபிஎஸ்சிபிசி பாருங்கள். ஏழு மூணு நாலு மூணு மூணு ஒன்பது ஏழு ஒன்பது ரெண்டு நாலு ஏழு நாலு. பாக்ஸ்க்கான கெஸிங் பார்த்தீங்கன்னா ஏழு மூணு ஒன்பது ரெண்டு நாலு ஒன்பது நாலு மூணு ஏழு நாலு ஆறு ஒன்று ரெண்டு ஏழு ஒன்று மூணு நாலு ஏழு நண்பா. நல்லா ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. நாளைக்கு நம்மளுக்கு நாலு மூணு இறங்கலாம்னு இருக்கு நண்பா. அப்படி இல்லைன்னா நம்மளுக்கு பவரில் இறங்கும் நண்பா, எட்டு இறங்கும் நண்பா. அதனால தான் நான் கொடுத்துருக்கேன். ஏ போர்டுக்கான கெஸிங் பாருங்கள். ஏ போர்டு ஏழு ரெண்டு, பி போர்டு மூணு ஆறு, சி போர்டு ஏழு நாலு நண்பா. எனக்கு இப்படி தான் நண்பா காட்டுது. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா. இதே தான் அப்படியே பிரித்து கொடுத்துருக்கேன். அங்கே பவர் கொடுத்துருக்கேன், டேரெக்டாகவும் கொடுத்துருக்கேன் நண்பா. உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டுமே நீங்கள் ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா. நல்ல ஒரு கெஸிங் தான் எடுத்திருக்கேன். நாளைக்கு நம்மளுக்கு நல்ல ஒரு மாச வெற்றி இருக்குன்னு நினைக்கிறேன் நண்பா. உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா. karala Lottery க்கான கெஸிங் பாருங்கள். ஆல் போர்டு எட்டு ரெண்டு ஏபிஎஸ்சிபிசி பாருங்கள். மூணு ரெண்டு எட்டு ரெண்டு எட்டு ஏழு நாலு ஏழு ஒன்பது ஏழு அஞ்சு நாலு. பாக்ஸுக்கான கெஸிங் பார்த்தீங்கன்னா ஒன்று ஜீரோ ஏழு அஞ்சு ஒன்று ஒன்பது எட்டு ரெண்டு ஏழு ஆறு ஒன்று நாலு ஒன்பது அஞ்சு ரெண்டு எட்டு நாலு ஆறு நண்பா. போர்டுக்கான கெஸிங் பாருங்கள். ஏ போர்டு ஒன்று அஞ்சு, பி போர்டு எட்டு ஆறு, சி போர்டு ரெண்டு நாலு நண்பா. அப்படி தான் நண்பா கொடுத்துருக்கேன். நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. கணிப்பில் இருந்தால் மட்டுமே கொஞ்சம் ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா. ஏன்னா நான் வந்து ரெண்டு சிங்கிளாக கொடுத்துருக்கறதுனால எனக்கு ஸ்ட்ராங்கு சிங்கிள் வந்துருக்குது. ஆனால் எனக்கு பவரில் ஏழு வர மாதிரி இருக்குது நண்பா. நான் அப்படி தான் கொடுத்துருக்கேன். இதே இது தான் இங்கே கொடுத்துருக்குறேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஏழு தான் இருக்குது. நான் ஆல் போர்டில் ரெண்டு கொடுத்ததுனால இங்கே ரெண்டையும் ஏழையும் வச்சு ப்ளே பண்ணியிருக்கேன் நண்பா. அதே தான் நான் உங்களுக்கு சி போர்டுக்கும் கொடுத்துருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டுமே நீங்கள் ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா. நல்ல ஒரு மாதம் எட்டு இருக்கிறதுக்காக நல்ல ஒரு சான்ஸ் இருக்குது நண்பா. உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டும் ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸிங்காக மட்டும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருங்க. நம்ம தொடர்ந்து வெற்றி எடுக்கலாம் நண்பா. ஆறு மணி டிஎல் லாட்டரிக்கான ஆல் போர்டு கணக்கு பாருங்க. மூணு நாலு ஏபிஎஸ்சி பிசி கணக்கு பாருங்கள், மூணு நாலு மூணு ஒன்பது எட்டு ரெண்டு மூணு ஏழு ரெண்டு நாலு ரெண்டு ஒன்பது. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா நாலு ஒன்று மூணு நாலு ஒன்று ஒன்பது மூணு ஒன்று ஜீரோ ஒன்பது ஆறு நா ஏழு ஒன்பது மூணு ஒன்று ஒன்பது சரி மூணு ஒன்பது எட்டு நண்பா. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள், ஏ போர்டு நாலு மூணு, பி போர்டு ஒன்று ஒன்பது, சி போர்டு ஒன்பது ஏழு நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்கை ஃபாலோ பண்ணிட்டு இருங்க. நம்ம தொடர்ந்து வெற்றி போடுறோம். என்னைக்காச்சும் ஒரு நாள் நம்ம கம்பல்சரி நல்லா மாசான ஒரு வெற்றி எடுக்கலாம் நண்பா. நம்ம அப்படி தான் எடுத்துகிட்டு இருக்கோம். இங்கே இருந்தாலும் ஸ்ட்ராங்காக ஒரு மார்க்ஸான ஒரு வெற்றி எடுக்கலாம் நண்பா. இப்போ நான் கணிப்பு ரொம்ப கம்மியாக கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இதுலேருந்து நம்ம ஈஸியாக எப்படி வெற்றி எடுக்கலான்ட்டு முயற்சி பண்ணிகிட்டு இருக்கேன் நண்பா. இதுலேயே நம்ம ஃபுல் பாக்ஸு வெற்றி இப்போ ஒரு மெத்தடு க கண்டுபிடிச்சிருக்கேன். அந்த மெத்தட் தான் நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம். அதில் வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரெண்டு ஷோ ஃபெயில் ஆகிட்டு ரெண்டு ஷோ நல்ல ஒரு மாதம் வெற்றி கொடுத்துருச்சு. ஜஸ்ட்டு மிஸ்ஸு நம்மளுக்கு பாக்ஸு அதே தான் நான் நாளைக்கு கொடுத்துருக்கேன். ஆனால் அதில் வந்து கொஞ்சம் மெத்தடு மாற்றி கொடுத்துருக்கேன் நண்பா. நாளைக்கு பார்த்துட்டு நல்ல ஒரு வெற்றி எடுக்கலாம் நண்பா. நாளைக்கு ப்ளே பண்ணுற நண்பர்கள் கொஞ்சம் கம்மியாக ப்ளே பண்ணிக்கோங்க. ஆறு மணி ஷோவும் சரி, நாலு ஷோவுமே கொஞ்சம் கம்மியாக ப்ளே பண்ணிக்கோங்க. நம்ம தொடர்ந்து வெற்றி எடுக்கிறதுக்கு சொல்கிறன்னைக்கு நல்லா மாசாக வெற்றி எடுத்துக்கலாம் நண்பா. அது மட்டும் ஆல் போர்டு மட்டும் டார்கெட் பண்ணி கொஞ்சம் வெற்றி எடுத்துக்கங்க நண்பா. எட்டு மணி dear lottery க்கான நம்பர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒன்று ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள், ஒன்று எட்டு ஆறு மூணு ஒன்பது மூணு ஒன்று ஒன்பது ரெண்டு ஆறு ரெண்டு எட்டு. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா ஒன்று மூணு ஏழு ஒன்று எட்டு ரெண்டு எட்டு மூணு ஏழு ஆறு எட்டு ரெண்டு அஞ்சு ஜீரோ ரெண்டு ஒன்று எட்டு ஏழு நண்பா. எனக்கு பாக்ஸ் போர்டுக்கான கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா ஏ போர்டு ஒன்று எட்டு, பி போர்டு மூணு எட்டு, சி போர்டு ஏழு ரெண்டு நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக நண்பா இருக்குது. அவங்க கணிப்பில் இருந்தாமே ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்காக ஃபாலோ பண்ணிட்டு இருங்க. நம்ம தொடர்ந்து வெற்றி எடுப்போம். இன்னிலேருந்து நம்மளுக்கு வீடியோ கம்பல்சரி நான் வீடியோ போட்டுருவோம் நண்பா. நம்ம தொடர்ந்து ஈஸியான மெத்தடில் எப்படி வெற்றி எடுக்கிறதுன்ட்டு நம்ம பார்த்துட்டு இந்த நம்பர்ஸ்லேருந்து முடிஞ்சால் இன்னும் கம்மி சிங்கிள் நம்பரில் தர மாதிரி நான் முயற்சி பண்ணி போகிறேன் நண்பா. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுகிட்டலாம் ஷேர் பண்ணுங்கள் நண்பா. அவங்களும் முடிஞ்ச அளவுக்கு வெற்றி எடுக்கட்டும் நண்பா. நம்ம தோல்வி அடைய வேண்டாம், நல்ல ஒரு வெற்றியோட சந்திப்போம் நண்பா. உங்கள் வெற்றி தான் எனக்கும் வெற்றி. Thank you நண்பா. வாட்சிங் வீடியோ நண்பா.